Mister Ladies viewers அனைவருக்கும் வணக்கம். நான் dr.nithya, Siddha physician. இப்போ puberty அட்டன் பண்ண பெண் குழந்தைகள் பெண் குழந்தைகளுக்கு என்ன மாதிரியான உணவு கொடுக்கலாம்? நிறைய தாய்மார்கள் என்கிட்ட கேட்ட கேள்வி இதுதான். கமெண்ட்ஸ்லயும் நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. இங்க நம்ம கிளினிக் வரக்கூடியவங்களும் மேம் என்னுடைய டாட்டருக்கு லெவன் டுவெல் இயர்ஸ் ஆகுது, பத்து வயது ஆகுது, ஸோ பெரிய மனுஷன் ஆயிடுவாளோன்னு ஒரு தாட் இருக்கு, என்ன மாதிரியான உணவு கொடுக்கலாம் மேம்? சிலர் நிறைய பேர் ஃபோன் பண்ணியும் கேக்குறீங்க, மேம் இன்னைக்கு பாப்பா இந்த மாதிரி puberty அட்டன் பண்ணிருக்கா, நான் என்ன ஃபுட்டு கொடுக்கலான்ட்டு. அவங்க எல்லாருக்குமே பொதுவா நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் இந்த வீடியோல இருக்கு. ஸோ ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க, ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா உங்களுக்கு இருக்கும். ஸோ பெண் குழந்தைகள் நம்மளோட சொத்து அப்படின்னு சொல்லலாம். பெண் குழந்தைகளோட ஆரோக்கியம் தான் நம்ம குடும்பத்தோட ஆரோக்கியம். ஒரு பெண் குழந்தை puberty அட்டன் பண்ணும்போது நம்ம கொடுக்குற சத்தான ஆகாரம் தான் அடுத்த இரண்டு தலைமுறைக்கு அந்த பெண் குழந்தை அடுத்தடுத்த தலைமுறையை பாத்துக்கிறதுக்கு ஒரு அடித்தளமாக இருக்கணும் சொல்லலாம். அந்த வகையில பார்த்தோம்னா puberty அட்டன் பண்ண குழந்தை முதல் முதல்ல பூப்பெய்திய குழந்தைக்கு முன்னாடி போன தலைமுறை வரைக்கும் பார்த்தோம்னா உணவு முறையே வேற. puberty அட்டன் பண்ண உடனே ஒரு பாட்டியம்மா என்ன பண்ணுவாங்க, நல்லா நாட்டுக்கோழி முட்டையை உடைச்சு ஊத்தி அதை நல்லெண்ணெய் ஊத்தி கலக்கி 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 கொண்டு வந்து வாயில ஊத்துவாங்க. குழந்தைகள் வந்து சலிப்போட அதை சாப்பிடுவோம். சோ இடுப்பு எலும்பு, இடுப்பை சுத்தி இருக்கக்கூடிய மசில்ஸ் எல்லாமே ஸ்ட்ரென்தன் ஆகிறதுக்கு தான் அந்த மாதிரியான உணவுகள் எல்லாமே கொடுத்துட்டு வந்தாங்க. ஆனா இப்போ மாறி வரக்கூடிய இந்த நாகரிகமான காலத்துல எல்லாத்தையும் நம்ம மறந்துட்டோம். அதே மாதிரி puberty அட்டன் பண்ண குழந்தைகள் கொஞ்சம் வருடங்களுக்கு பிறகு என்ன ஆகுதுன்னா நிறைய நோய் நிலைகள் ஏற்படுது. நோய் நிலைகள்னா பிசிஓடி பிரச்சனை நிறைய டீனேஜ் கேர்ள்ஸ்க்கு நான் இப்போ நிறைய பேருக்கு பாக்குறேன். பிசிஓடி பிரச்சனை இருக்கு, தைராய்டு டிஃபிஷியன்சியோ இல்ல தைராய்டு சார்ந்த பிரச்சனைகள் வருது, நிறைய பெண் குழந்தைகளுக்கு ஒயிட் டிஸ்சார்ஜ் வர்றது, பீரியட்ஸ் வந்தாவே ஸ்கூலுக்கு லீவ் போட்டுறா, டூ டேஸ் த்ரீ டேஸ்க்கு அப்புறம் தான் அவ ஸ்கூலுக்கு போறா, ரொம்ப பேக் பெயின் இருக்கு, ஃபீவரா ஃபீல் பண்றா, அப்படியே ரொம்ப டீஹைட்ரேட் ஆயிட்டு நம்ம ட்ரிப்ஸ் ஏத்துற அளவுக்கு கூட குழந்தைகளை நம்ம பாக்குறோம். அந்த அளவுக்கு ரொம்ப ஸ்டாமினாவே இல்லாம எதிர்ப்பு சக்தி இல்லாம பெண் குழந்தைகளை இப்ப நம்ம பார்க்க முடியுது. தொடர்ந்து நமக்கு வந்து இந்த மாதிரி puberty அட்டன் பண்ண குழந்தைகள் மாதம் மாதம் நமக்கு மாத விலக்கு ஆயிட்டு சோ அடுத்தது என்ன ஆகுது, ரொம்ப அனிமிக்க ஆறாங்க. ஸோ அதனால நிறைய நோய்களும் நமக்கு வருது. இதற்கு எல்லாமே ஒரு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய வகையில ஆரோக்கியமான பூப்படைந்த பெண்கள் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னா என்னென்ன உணவு முறைகள் நம்ம கொடுக்கணும், என்னென்ன உணவு முறைகளை நம்ம தவிர்க்கணும், எந்த இடத்துல நம்ம தவறு செய்யறோம்ன்றதுல ரொம்ப நம்ம கவனமாக இருக்கணும். முதல்ல puberty அட்டன் பண்ண உடனே நம்ம கொடுக்கக்கூடிய உணவுல ஃபர்ஸ்ட் அப்படின்னா எள்ளு, அடுத்ததாக கருப்பு உளுந்து, கருப்பு எள்ளு கருப்பு உளுந்து, இதை நிச்சயமாக பெண் பிள்ளைகளுக்கு கொடுக்கணும்.
puberty அட்டன் பண்ண உடனே கருப்பு உளுந்த வறுத்து பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. எப்பவுமே இது நம்ம வீடுகள்ல இருக்கணும். இதை கஞ்சி மாதிரியோ இல்ல களி மாதிரியோ செஞ்சு நம்ம கொடுக்கலாம். அடுத்தது பனை வெல்லம் நம்ம வீட்டுல எப்பவுமே இருந்துட்டு இருக்கணும். பனை வெல்லம் அடிக்கடி நம்ம உணவுல சேர்த்து கொடுக்கணும். இல்ல கருப்பு உளுந்து நம்ம களி செய்யும் போது இந்த கருப்பட்டியை சேர்த்து நம்ம களி செஞ்சு கொடுத்தோம்னா இதுல நல்லெண்ணெய் ஊத்தியோ நம்ம வெல்லம் சேர்த்து கொடுக்கும்போது இடுப்பு எலும்புகளுக்கு அவ்வளவு வலிமையானது. சித்த மருத்துவத்திலும் கிடைக்கக்கூடிய உளுந்து தைலத்தை வாங்கி வச்சுக்கோங்க. உளுந்து தைலம் இல்லது அல்லது மாஷ தைலம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த தைலத்தை வாங்கி வச்சுக்கிட்டு அந்த மென்சஸ் டைம்ல பீரியட்ஸ் வரும்போது இடுப்பு வலி இருக்கு, மசில் கிராம்ப்ஸ் இருக்குன்னா இதை நம்ம பயன்படுத்திக்கலாம். லைட்டா ஹீட் பண்ணி இதை நம்ம மசாஜ் மாதிரி பண்ணிக்கலாம். அடுத்து முக்கியமான ஒரு மூலிகைனா வெந்தயம். வெந்தயம் நம்ம எல்லாருமே பயன்படுத்துறோம். முக்கியமா puberty அட்டன் பண்ண பெண்களுக்கு வெந்தயம் ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு உணவாக இருக்கும். இந்த வெந்தயத்தையும் நம்ம களி செஞ்சு கொடுக்கலாம். வெந்தயம் முளை கட்டி அதை பவுடர் பண்ணி நம்ம எடுத்து வச்சுக்கணும். அடிக்கடி வயிறு வலி வருது, பீரியட்ஸ் டைம்ல அடி வயிறு வலி இருக்கு, மசில் கிராம்ப்ஸ் இருக்கு, அனிமிக்கா இருக்காங்க, ரத்த சோகை இருக்கக்கூடிய பெண்களுக்கு இந்த வெந்தய பொடிய ஒரு அரை ஸ்பூன் வாயில போட்டு குடிச்சிட்டே வரணும். நம்ம குழந்தைகளுக்கு என்ன பண்றோம்னா சின்ன வயசுல இருந்து இனிப்பா கொடுத்து கொடுத்து பழகிறோம். ஒரு சின்ன கசப்பு கொடுத்தாலும் அவங்க சாப்பிட மாட்டாங்க இல்லையா? அது எல்லாமே மாதிரி குழந்தை பருவத்திலிருந்தே அறுசுவைகளையும் கொடுத்து நம்ம பழக்கணும். சோ இந்த வெந்தய முளைக்கட்டிய வெந்தய பொடிய வயிறு வலிக்கும் போதோ இல்ல தினமும் நம்ம கொடுத்துட்டு வந்தாலும் ரொம்ப ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். இந்த மாதிரி களி வகைகளை நம்ம உணவில் அடிக்கடி சேர்த்துக்கணும். முக்கியமாக அடுத்தது எள்ளு, கருப்பு எள்ளு. இந்த எள்ளு உருண்டையாகவோ எள்ளு பொடி செஞ்சோ இல்ல நம்ம நிறைய அதுல நிறைய ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுக்கறோம். இல்ல ஸ்நாக்ஸ் செய்யும் போது கருப்பு எள்ளு அதை சேர்த்து கொடுக்கும்போது எள்ளு சாதம் அடிக்கடி நம்ம கொடுக்கலாம். எள்ளு உருண்டைகளை கொடுக்கலாம். இல்ல எள்ளு பொடி பண்ணி வச்சுட்டு பால்ல கலந்து கொடுக்கலாம். நல்லெண்ணெய் அடிக்கடி நம்ம உணவுல சேர்த்து கொடுக்கும்போது நேச்சுரலாவே நமக்கு ஈஸ்ட்ரோஜன் செக்ரேட் ஆகும். கால்சியம் டிஃபிஷியன்சி இல்லாமல் இருக்கும். இடுப்பு எலும்புகளுக்கு, இடுப்பை சுத்தி இருக்கக்கூடிய தசைகள், லிகமெண்ட்ஸ், யூட்ரஸ் இது எல்லாத்துக்குமே வலிமை சேர்க்கக்கூடிய ஆற்றல் கருப்பு எள்ளுல இருக்கு. இதையுமே நம்ம தொடர்ந்து சாப்பிட்டுட்டு வரணும். அடுத்ததாக முக்கியமாக குழந்தைகள் மட்டும் இல்ல எல்லாருமே சாப்பிடக்கூடிய ஒரு சிறுதானிய வகைதான் கம்பு. ஸோ puberty அட்டன் பண்ண குழந்தைகளுக்கு கம்பும் நம்ம கொடுத்துக்கலாம். கம்பு சாதமாகவோ இல்ல சின்ன சின்னதா நம்ம வந்து குருணை மாதிரி உடச்சி வச்சுட்டு இதுல நம்ம சாதமோ இல்ல புலாவ், உப்புமா இந்த மாதிரி குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுக்கலாம். கம்பங்கூழ், கம்பன் சாதம் அடிக்கடி உணவுல சேர்த்து கொடுக்கலாம். சத்து மாவு கஞ்சி அரைச்சி வச்சுட்டு அதையும் நம்ம கொடுக்கலாம். இந்த சத்து மாவு கஞ்சி குடிக்கலன்றவங்களுக்கு கருப்பட்டி பாகு சேர்த்து நெய் சேர்த்து காய்ச்சி அந்த சத்து மாவு கஞ்சில ஊத்தி அதை சின்ன சின்ன உருண்டைகள் மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். இந்த உருண்டைகள்ல எள்ளு, முந்திரி, திராட்சை, ஏலக்காய் இது எல்லாமே சேர்த்து முக்கியமாக வேர்க்கடலை, வேர்க்கடலை மறந்துடாதீங்க. வேர்க்கடலை சேர்த்து நம்ம உருண்டைகள் மாதிரி கொடுக்கணும். இப்போ இருக்கக்கூடிய குழந்தைகள் வேர்க்கடலையை நம்ம மறந்துட்டோம், பெரியவர்கள் நம்மளும் மறந்துட்டோம். வேர்க்கடலையை உணவுல அடிக்கடி சேர்த்து கொடுங்க. இந்த வேர்க்கடலையை எப்படி கொடுக்கலாம்னா வேர்க்கடலையை வறுத்துட்டு பொடி பண்ணிக்கோங்க. இதுல கொஞ்சம் வெல்லம், ஏலக்காய் பொடி சேர்த்து நல்லா கலந்து ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி அடிக்கடி கொடுத்துட்டு வாங்க.
இது இடுப்பு எலும்புகள் மட்டும் இல்லாம அதிகப்படியான ஆற்றலை நமக்கு கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இந்த இது எல்லாமே தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. அடுத்து முக்கியமா பார்த்தோம்னா நாட்டுக்கோழி முட்டை. ஸோ வீடுகள்ல நமக்கு நாட்டுக்கோழி முட்டை கிடைக்கும் பட்சத்துல அதுல கொஞ்சமா ஒரு சிட்டிகை அளவு உப்பு, ஒரு ரெண்டு சிட்டிகை அளவுக்கு பெப்பர் பெப்பர் தூள், அதாவது மிளகு தூளை போட்டு அடுத்து நல்லெண்ணெய் கொஞ்சம் அதுல சேர்த்து நல்லா கலந்து குழந்தைகளுக்கு அடிக்கடி நம்ம கொடுத்துட்டு வரலாம். இதை தாண்டி நம்ம தவிர்க்க வேண்டிய உணவுகள் அப்படின்னா ஒரு பெரிய லிஸ்டே சொல்லலாம். அதுல நம்பர் ஒன் நான் எதை தவிர்க்கணும்னா சிக்கன். நிறைய பேருக்கு இந்த வார்த்தையை கேட்டோன்னே இப்ப என் மேல கோபம் நிச்சயமாக வரும். ஆனா வேற வழி இல்லை. இப்ப பிராய்லர் சிக்கனை யூஸ் பண்றத நிச்சயம் முடிந்த அளவுக்கு தவிர்த்துக்கோங்க. ஏன்னா பிராய்லர் சிக்கன் யூஸ் பண்ண யூஸ் பண்ண மிக இல் சிறு வயதிலேயே எட்டு வயது ஏழு வயது குழந்தைகள் கூட இப்போ puberty அட்டன் பண்றதை பாக்குறோம். நிச்சயமாக அதை தவிர்த்து கொள்ளுங்கள். அடுத்து நம்ம ஆரோக்கியமான உணவுகளை நம்ம குழந்தைகளுக்கு கொடுக்கணும். குழந்தைகளுக்கு வந்து நம்ம ஸ்கூல் போற வழியிலே என்ன பண்றோம்னா பேக்கடு ஐட்டம்ஸ், ஸ்நாக்ஸ் இது எல்லாமே வாங்கி கொடுத்து அனுப்புறோம். பேக்கரியில இருக்கக்கூடிய மைதாலால செய்யப்பட்ட அந்த ஸ்நாக்ஸோ இல்ல கேக், இப்போ பிறந்த நாள் ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனா உடனே கேக் சாப்பிட்றது நம்ம கலாச்சாரமா ஆயிடுச்சு. கேக் கேக்ல இருக்கக்கூடிய கிரீம்ஸ், அதுல ஆட் பண்ணக்கூடிய கலரிங் ஏஜென்ட்ஸ், ஸ்வீட், இது எல்லாமே சாப்பிட சாப்பிட குழந்தைகளுக்கு ஸோ ஏர்லி puberty வர்றது மட்டும் இல்லாம உடல் எடையும் நிச்சயமாக அதிகரிக்கும். இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்துல நிறைய குழந்தைகளுக்கு அந்த உடல் எடை அதிகரித்திருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. ஸோ ஒபிசிட்டின்றது வயது வித்தியாசமே இல்லாம குழந்தைகளுக்கும் ஏற்படுது. ஸோ சில சிறு வயதிலேயே இந்த ஒபிசிட்டி இருந்துச்சுன்னா நாளடைவில் puberty அட்டன் பண்றதுல பிரச்சனை, இல்ல குழந்தையின்மைக்கான ஒரு பிரச்சனை ஏற்படுறதுக்கு வாய்ப்பாக இருக்கு. இந்த உணவுகளையும் தவிர்க்கிறோம். அடுத்ததாக ஃபாஸ்ட் ஃபுட் நிறைய சாப்பிட்றோம், இல்ல பொரித்த உணவுகளை நிறைய எடுத்துக்கிறோம். இந்த மாதிரி ஆஹ் நம்ம அன்ஹெல்தி டயட் தொடர்ந்து நம்ம பெண் குழந்தைகளுக்கு கொடுக்கும்போது நிறைய உடல் நலத்தில் ஹார்மோன் இம்பேலன்ஸ் மட்டும் இல்லாம நிறைய பிரச்சனைகள், பிசிஓடியோ இல்ல நமக்கு ஃபைப்ராய்டு யூட்ரஸ் ஏற்படுறது, இந்த மாதிரி கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் நிறைய ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. இதை தொடர்ந்து நம்ம வரும்போது அடுத்து மருந்துகள் அப்படின்னு பார்க்கும்போது நெய் வகைகள் சார்ந்த மருந்துகளை கொடுக்கலாம். பொன்னாங்கண்ணி கீரையில செஞ்ச நெய் கொடுக்கலாம், கரிசலாங்கண்ணி கீரையில செஞ்ச நெய் கொடுக்கலாம். அடுத்து முக்கியமாக சதாவரி, சதாவரி மூலிகையில செஞ்ச நெய் கொடுக்கலாம். இந்த நெய் வகைகள் எல்லாமே puberty அட்டன் பண்ண குழந்தைகளுக்கு நம்ம தொடர்ந்து கொடுத்துட்டே வரும்போது என்ன ஆகும்னா இடுப்பு எலும்புகள் வலிமையாகும். இப்போ குழந்தைகள் கசப்பா இருக்கு இல்ல துவர்ப்பா இருக்கு சாப்பிட முடியலன்னு சொன்னாலும் கொஞ்சம் கம்பல் பண்ணி எது ஹெல்த்தி டயட்டோ இதை நம்ம சேர்த்து கொடுக்கணும். அடுத்து முக்கியமாக கீரை வகைகளை மறந்துடக்கூடாது. இதுல ஃபர்ஸ்ட் அப்படின்னு பார்த்தோம்னா முருங்கைக்கீரை, அரைக்கீரையை நம்ம உணவில் அடிக்கடி சேர்த்து கொடுக்கணும். இது எல்லாமே நம்ம அடிக்கடி உணவுல சேர்த்து கொடுக்க கொடுக்க puberty முதல் முறை அட்டன் பண்ண பெண் குழந்தைகளுக்கு ரொம்ப ரொம்ப இடுப்பு எலும்புகளுக்கு வலிமையாக இருக்கும். முக்கியமாக நான் வேர்க்கடலை சொன்ன மாதிரி பொட்டுக்கடலையும் உணவுல நிறைய சேர்த்துக்கணும். இதையும் நம்ம மறந்த ஒரு விஷயம். இந்த பொட்டுக்கடலையும் நம்ம நல்லா வறுத்து நெய்யோடு சேர்த்து சின்ன சின்ன உருண்டைகள் மாதிரியும் குழந்தைகளுக்கு அடிக்கடி கொடுத்துட்டு வந்தோம்னா இந்த உணவு முறைகள் நம்ம டெய்லி ஃபாலோ பண்ணிட்டு வரணும். அடுத்து லைஃப் ஸ்டைல்ல என்ன பண்ணனா குழந்தைகளுக்கு டெய்லி என்னென்ன பிசிக்கல் ஆக்டிவிட்டிஸ் பண்றாங்கன்றது ரொம்ப முக்கியம். பெண் குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் உடல் உழைப்பு அப்படின்றது ரொம்ப, நம்ம போன தலைமுறை வரைக்கும் நிறைய ஒர்க் பண்ணுவோம் இல்லைங்களா? ஒரு கடைக்கு போயிட்டு வாங்கன்னா ஒரு பத்து வாட்டி கடைக்கு போயிட்டு ஓடி போய் ஓடி போய் ஓடி வரும். இப்ப இருக்கக்கூடிய குழந்தைகள் எல்லாமே வீட்டோடயே நம்ம வச்சிருக்கிறோம். ரொம்ப வந்து பிசிக்கல் ஆக்டிவிட்டிஸ் இல்லாம தான் இருக்காங்க. ஸோ வீடுகள்ல கொஞ்சம் சின்ன சின்ன ஒர்க் கொடுங்க. ஸோ வேலைகள் செய்யும் பொழுது என்ன ஆகுனா பிசிக்கல் ஆக்டிவிட்டிஸ் பண்ண பண்ண நம்ம ஹார்மோன் இம்பேலன்ஸ் இருக்கிறது இது எல்லாமே சரியாகும். குழந்தைகளுக்கு உணவு முறைகளோடு இந்த வாழ்க்கை முறையும் நம்ம சொல்லி கொடுத்தோம்னா ஆரோக்கியமாக பெண் குழந்தைகளை நம்ம வளர்க்கலாம். இந்த பதிவு நிறைய தாய்மார்களுக்கு பயனுள்ளதா இருக்கும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.